நற்பவி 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 குருவே சரணம். இன்றைய ராம்ஜி சிந்தனையில் கெட்ட குடியே கெடும் பட்டக்காலே படும் அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்குதுங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் கெட்டுட்டான்னா நான் கெட்டுட்டேங்கிற சிந்தனையவே அதிகமாக நினச்சிக்கிட்டே இருப்பான். எதை நீங்கள் அதிகமாக நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். இது நாம் சொல்லலைங்க, பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா உபதேசத்தில் சொல்லியிருக்கிற விஷயம். ஒரு விளையாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வெற்றியாளன் தோல்வியாளன் ரெண்டு பேரும் இருப்பாங்க. வெற்றி பெற்றவன் வெற்றியை பற்றியே அதிகமாக சிந்திச்சுக்கிட்டே போவான், அவன் மேலே மேலே வெற்றி அடைஞ்சிக்கிட்டே போவான். இந்த தோல்வியாளன் எப்படி வெற்றி அடையணுங்கிறத விட்டுட்டு நான் தோல்வி அடைஞ்சிட்டேன் தோல்வி அடைஞ்சிட்டேன்னு அதிகமாக சிந்திக்கும்போது அவன் தோல்வியவே கண்டுட்டு இருப்பான். இதுதாங்க அந்த பழமொழிக்கான அர்த்தம். அப்போ நாம் எப்படி சிந்திக்க போகிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்குதுங்க.
ஹரி ஓம். நற்பவி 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 குருவே சரணம்.